வணக்கம் தமிழர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi சீரியல் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட டிஆர்பி ரேட்டிங்கை முன்னேற்றி ஃபஸ்ட் இடத்தை நோக்கி போயிட்டுருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வீக்கா தான். விஜய் காவிரியா நடிக்கிற சுவாமிநாதன் Lakshmi priya தான். இந்த நிலையில் இப்போது திடீர்னு ஒரு புகைப்படம் செம வைரல் ஆகிட்டுருக்கு சோசியல் மீடியாவில். Lakshmi priya அவங்க பிக்பாஸ் போன மாதிரி சில புகைப்படங்கள் வெளியே இருக்குது. இதை பலருமே இது போலியானதான்னு கேட்டுட்டு வராங்க. ஆனால் இது போலியானதில்லை, இது உண்மையான பிக்பாஸ் புகைப்படம் தான். பிக்பாஸ் சீசன் 7ல் mahanadhi சீரியலோட ப்ரொமோஷனுக்காக காவிரியாக நடித்த Lakshmi priya அவங்க வந்திருந்தாங்க. அப்போ எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் தான் இந்த புகைப்படங்கள். அதுதான் இப்போது ரொம்பவும் வேகமாக வைரலாயிட்டு வருது. காரணம் என்னென்னா, இப்போது பிக்பாஸ் சீசன் 9 வரப்போகுது. இதில் Lakshmi priya அவங்க பிக் பாஸில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வரப்போகிறாங்கன்ற ஒரு செய்தி ரொம்பவும் வேகமாக வைரலாயிட்டு வர நிலையில் இந்த புகைப்படங்களும் வைரலாகுது. இதனால தான் இவங்க பிக் பாஸில் வரப்போகிறாங்கன்ற ஒரு செய்தி இப்போது அதிகமாக பரவிட்டு வருது. ஆனால் Lakshmi priya அவங்களே நான் பிக் பாஸில் வரப்போகிறதில்ல அப்படின்னு அஃபீஷியலாகவே தன்னோட பதிவில் சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க பிக்பாஸ் சீசன் 9 வரப்போகிறதில்ல. ஏன்னா அவங்க mahanadhi சீரியலில் ரொம்பவும் பிஸியாக நடிச்சிட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.